Karthigai Deepam சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் ரொமான்டிக்கான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரம்யா செம கோவத்தில் வீட்டுக்கு வராங்க. வந்தோன்னே இருக்கிற எல்லா பொருளையும் போட்டு உடச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ரியா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. ஏன் இவ்வளோ கோவப்படுற அப்படின்னோடனே, தீபாவும் கார்த்தியும் லவ் பண்ணுவாங்களாம், அதுக்கு நான் காதல் தூது போகணுமா, என்னைய வந்து மீனாட்சியும் மைதிலியும் வந்து என்னை நக்கல் பண்ணிகிட்டு இருக்காங்க, என்னால் இதை தாங்கவே முடியல அப்படின்னோடனே, நீ ஒன்றும் கவலைப்படாதேன்னு ரியா வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அந்த ஐடியா படி நீ மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுன்னு வச்சுக்கோங்க, ஏன் சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு இதோட அருமையான சந்தர்ப்பம் நமக்கு அமையவே அமையாது. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கிட்டு கார்த்தி தீபாவை பிரிக்கிற வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிறாங்க. இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து கார்த்தி வந்து ஆனந்த் ரூமில் படுத்து தூங்க சொல்கிறாங்க. இந்த பக்கம் மீனாட்சியோட வந்து தீபாவை படுத்து தூங்க சொல்கிறாங்க. மீனாட்சி பக்கத்தில் வந்தோடனே இங்கே பக்கத்தில் தலானியை வச்சுக்கிறாங்க. ஆமாம், எதுக்கு தலானியை வைக்கிற, அது உனக்கு சொன்னால் புரியாது, கொஞ்சம் நேரம் கழித்து நான் தூங்கினதுக்கப்புறம் புரியும் அப்படின்னு தீபா கிட்ட சொன்னோன்னே, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் மீனாட்சி வந்து கார்த்திக் வந்து முன்னாடியே பஞ்சு கொடுத்துருப்பாங்க. இந்த பஞ்சை வந்து பத்திரமா வச்சுக்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறம் என் அண்ணி அண்ணி எதுக்காக வந்து நமக்கு பஞ்சு கொடுத்துருக்காங்க, எதுக்கும் வேணான்ட்டு மெத்தையில் கீழே போட்டுட்டு தூங்கலான்ட்டு பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் ஆனந்த் வந்து கொரட்டை அநியாயத்துக்கு விட்றாங்க. என்ன சத்தம் என்ன சத்தம்னு திரும்பி கார்த்தி வந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து, டே அண்ணா தயவு செஞ்சு கொரட்டை விடாரா, என்னால் சமாளிக்க முடியல, என்ன இவன் இப்படி கொரட்டை விட்றான், ஓ இதுக்கு தான் அண்ணி வந்து பஞ்சு கொடுத்தாங்களா, இது தெரியாமல் நான் அதை எங்கேயோ தூக்கி போட்டுட்டேனே அப்படின்னு பஞ்சை தேடுறாங்க. அந்த சமயத்தில் இங்கே தீபா வந்து மேலே வந்து மீனாட்சி வந்து காலை தூக்கி போடுறாங்க. காலை தூக்கி போட்டுட்டு என்ன இது அக்கா வந்து இந்த மாதிரி காலை தூக்கி போடுறாங்க, ஓ இதைத்தான் அப்படி சொன்னாங்களா, சரி விடு நவுந்து இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுட்டு இந்த பக்கம் இந்த ஃபோன் பண்ணி பேசலான்ட்டு போகிறாங்க. கார்த்திக் வந்து என்ன தான் பண்ணிகிட்ருக்காப்புல முதல்ல பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால், அவருக்கு ஒரு காலையில் ஃபோட்டோ எடுத்தோம்ல, அதை முதல்ல வந்து இந்த ரம்யா நமக்கு அனுப்பி விடவே இல்லை, முதல்ல அனுப்பி விடுறதுக்கு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. பேசிட்டு ஃபோட்டோவை அனுப்பி விட்டுறாங்க. சரி அனுப்பி விட்றேன், என் லவ்வுக்கு நீ தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ அனுப்புனதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர் தொல்லை தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ அனுப்பி விட்டதுக்கப்புறம் கார்த்திக் அனுப்பி விட்டுட்டு, என்ன என்னை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, சேச்சே அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு கார்த்தி மெசேஜ் பண்ணி எனக்கு நல்லா சாப்பிட்டாச்சு, எனக்கு தூக்கம் வருது, குட் நைட் அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்புவாங்க. இந்த மனுஷங்கிட்ட எப்படி நான் ரொமான்டிக்காக வந்து பேசுகிறது, எடுத்தோடனே குட் நைட்டுன்னு சொல்கிறாரு, ஒரு அட்லீஸ்ட் வந்து அடுத்த ஸ்டேஜ் வந்து பேசினா தானே அப்படின்னு கார்த்தி வேணும்ட்டே வம்பிழுக்கிறாங்க. அது தெரிய மாட்டேங்குது தீபாக்கு. அந்த சமயத்தில் தான் வந்து கார்த்தி வந்து கொரட்டை சத்தம் தாங்க முடியாமல் வெளில வந்தோடனே இந்த பக்கம் தீபாவும் வெளில வராங்க. வந்துட்டு கரெக்டாக வந்து பேசுகிறாங்க, என்னை தேடி தானே நீங்கள் நினச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு. சேச்சா உங்களை நினச்சி நான் ஏங்க வரப்போகிறேன், எனக்கு அங்கே கொரட்டை சத்தம் தாங்க முடியல அண்ணன் தொல்லை, அதனால தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னோடனே, சரி ஏன் அப்போ கூட என்ன நினச்சி வரலையா? இல்லை அதெல்லாம் ஒன்றும் வரவே இல்லை அப்படின்னோடனே உங்களுக்கு ஏதாவது வேணுமுன்னா கேளுங்க, நான் உடனே வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா எனக்கு இப்போ குல்ஃபி சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குது, நீங்கள் குல்ஃபி வாங்கிட்டு வர முடியுமா அப்படின்னோடனே, ம் உடனே வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி ஆஹா இவங்க கிட்ட சமாளிக்கிறதுக்கு பேசாமல் அண்ணன் கொரட்டையே மேல் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போயிடுறாங்க தீபா கிட்ட பேசாமல். இந்த பக்கம் தீபா வந்து ராத்திரி பதினொன்றரை மணி ஆகுது. கரெக்டாக வந்து ரம்யாவுக்கு ஃபோனை போட்டு ஏண்டி என்னை தூங்க விட மாட்டேங்கிற அப்படின்னா, இப்போ நீ தானே எனக்கு காதல் தூது போடுறேன்னு சொன்ன, எனக்கு இப்போ குல்ஃபி வேணும், அவர்கிட்ட நான் இம்ப்ரெஸ் பண்ணணும், அவர் ஆசையாக கேட்டிருக்காருல அப்படின்னு சொன்ன, வரண்டி வெயிடி தூங்க விட மாட்டேங்கிறாளே தெரியாமல் ஒத்துக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு காரில் வேகமாக வராங்க ரம்யா. வந்துட்டு வந்து கொடுக்குறாங்க குல்ஃபியை. குல்ஃபியை கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு மேலே வந்து கார்த்தியை எழுப்பி விட்டுட்டு, இந்தாங்க உங்களுக்கு வந்து நீங்கள் ஆசையாக கேட்டீங்களா குல்ஃபி, இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு. நீங்களே வாங்கிட்டு வந்தீங்களா? ஆமாம் அப்படின்னு. ஏங்க இப்படி பொய் புழுவுறீங்க, இந்த ரூமை விட்டே நவுறல, உங்கள் ஃப்ரெண்டு நான் சொல்லட்டுமா, ரம்யா வந்து நீங்கள் தொல்லை பண்ணியிருப்பீங்க, உடனே அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு கரெக்டாக அப்படின்னு. எப்படிங்க பார்த்த மாதிரியே சொல்கிறீங்க? பார்த்ததுனால தாங்க சொல்கிறேன், அவங்க ரம்யா வந்துட்டு போய் கொடுத்ததை வந்து நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப தான் வந்து என்னை கிண்டல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு குல்ஃபியை கொடுக்குறாங்க. சாப்பிட்டுட்டு பிக்க கூட தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப ஒரு குல்ஃபி பிக்க கூட தெரில, கேட்டால் ரொமான்டிக்காக பேசணும், ரொமான்ஸ் பண்ண தெரியலன்னு என்னை இம்ப்ரெஸ் பண்ணி லவ் பண்ண சொல்ல போகிறாங்களா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னே, ஏங்க நம்ம இந்த மொமெண்ட்டை வந்து செல்ஃபி எடுத்து கொண்டாடுவோமா அப்படின்னு. ஓ குல்ஃபி வித் செல்ஃபியா, சரி தாராளமாக கொண்டாடலாம் அப்படிங்கிறாங்க. இப்படி வந்து கார்த்திக் தீபாவும் ரொமான்டிக்காக பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. அதை வந்து தீபா செல்ஃபி எடுக்கிறதோட எபிசோடு முடியுது.